அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும், ஆனால் மீண்டும் தர்மம் வெல்லும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமையப் போகின்றன. ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் அடுத்த பதினான்காம் நாட்கள் வரைக்கும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அடுத்த இரண்டு வாரங்களில் அதிரடியான மாற்றமும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிரகநிலைகள் சாதகமான அமைப்பிலும் அதே சமயம் சாதகமற்ற சூழலையும் உருவாக்குகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே சிரமம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருந்தாலும் கூட முடிவெடுத்து சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே உங்களை தேடி வருகிறது. சரியான முறையில் திட்டமிட்டு நுணுக்கமாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சி உண்டு. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு வலம் வருகிறார். அவருடன் இணைந்து சுக்கிரனும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலு சேர்ப்பதோடு குரு சுக்கிர யோகத்தை அள்ளி கொடுப்பதால் மிக சிறப்பான வளர்ச்சி குரு மற்றும் சுக்கிரனின் அமைப்பால் உண்டு. சூரியன் மற்றும் புதனாலும் நிறைந்த நன்மை கிடைக்க இருக்கிறது. நடுநிலையான பலனை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சந்திரன் மற்றும் மோட்சக்காரகரான கேது. ஆனால் சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கக்கூடிய வகையில் ராசியின் அதிபதியான சனி ஜென்மத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். அதைவிட செவ்வாயும் அஷ்டமத்தில் இருக்கிறாருங்க. எனவே இது போன்ற வேளையில் உறுதியாகவே விரைவாகவும் துரிதமாகவும் பல பணிகளை முடித்தே ஆக வேண்டும் என்று செயல்பட வேண்டாம். ஏனென்றால் பதறக்கூடிய காரியம் சிதறிவிடும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஏழரை சனியின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு சற்று கூடுதல் கவனமும் நிதானமும் மிக முக்கியமாக தேவை. பல சிரமங்கள் இந்த சூழலில் இருந்தாலும் கூட சரியாக முடிவெடுத்து திறன்பட செயல்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் எப்படிப்பட்ட சாதகமற்ற சூழல் என்று பார்க்கப்பட்டாலும் கூட அந்த சூழலை தங்களுக்கு சாதகமாகவும் நன்மை நிறைந்ததாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் படிப்படியாக முன்னேற்ற வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது என்பதும் யதார்த்தமான உண்மை. உதாரணமாக இரண்டு தீவுகள் இருக்கிறது. அதில் ஒரு தீவில் முழுக்க முழுக்க விலங்குகள் மட்டும்தான் இருக்கின்றன. மற்றொரு தீவில் மனிதர்கள் வசிக்கிறார்கள். மனிதர்கள் வசிக்கக்கூடிய தீவில் ஒரு விசித்திர பழக்கம் ஒன்று இருக்கிறது. அது என்னவென்றால் அந்த தீவிற்கு அரசராக பொறுப்பேற்கக்கூடிய நபர் ஐந்து ஆண்டுகள் மட்டும்தான் அங்கு அரசராக ஆட்சி செய்ய முடியும். அதற்கு பிறகு அந்த விலங்குகள் வசிக்கும் அந்த தீவிற்கு சென்றுதான் தன்னுடைய இறுதி காலத்தை கழிக்க வேண்டும், பிறகு இருக்கக்கூடிய நாட்களை கழிக்க வேண்டும் என்பதுதான் அந்த பழக்கம். இந்த விதியை அரசராக பொறுப்பேற்கக்கூடிய எந்த நபரும் மாற்றக்கூடாது என்ற சட்டமும் இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் அந்த நாட்டிற்கு அரசராக பதவியேற்க எவரும் முன்வருவதில்லை. ஏனென்றால் விலங்குகள் இருக்கக்கூடிய அந்த தீவிற்கு சென்றவுடனே அங்கு இருக்கக்கூடிய விலங்குகள் இவரை இரையாக மாற்றிவிடும். எனவே அதற்கு பிறகு வாழ்க்கை முடிந்தது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருப்பதால் யாரும் அங்கு அந்த அரச பதவியை ஏற்பதற்கு வருவதில்லை. அப்படி இருக்கும்போது ஒரு நபர் அந்த அரச பதவியை ஏற்பதற்கு வருகிறாருங்க. அப்படி அரச பதவியை ஏற்க வருவதை பார்த்தவுடன் அனைவரும் ஐந்து ஆண்டுகள் மகிழ்ச்சியாக இருந்துவிட்டு பிறகு தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொள்ளப் போகிறான் என்று பார்த்து சற்று வியப்பில் இருக்கிறார்கள். அதே சமயம் ஐந்து ஆண்டும் நிறைவடைந்து விடுகிறது. ஐந்து ஆண்டு நிறைவடைந்ததற்கு பிறகு இவர் அந்த விலங்குகள் இருக்கக்கூடிய தீவிற்கு புறப்படுகிறார். அப்போது இவர் அழுது புலம்பிக் கொண்டு செல்வார் என்று நினைத்தால் அனைவரிடமும் மகிழ்ச்சியாக சென்று வருகிறேன் என்று சொல்கிறார். இதை பார்த்தவுடன் அனைவருக்கும் குழப்பம் ஏற்படுகிறது. ஏன் இப்படி செய்கிறார் என்று அவரிடம் கேட்க அப்போது அவர் சொல்கிறார், நான் அரசராக பொறுப்பேற்றவுடன் சும்மா இருந்துவிடவில்லை. முதல் ஆண்டில் அங்கு இருக்கக்கூடிய விலங்குகள் அனைத்தையும் சிறைபிடிக்க சொல்லி மிக பெரிய அளவில் பலம் வாய்ந்த போர் வீரர்களை அங்கு அனுப்பினேன். அதற்கு பிறகு அந்த விலங்குகளுக்காக சரணாலயம் கட்டி அதற்குள் அனைத்து விலங்குகளையும் பாதுகாப்பாக வைத்துவிட்டேன். அதற்கு பிறகு மூன்றாம் வருடத்தில் அங்கு இருக்கக்கூடிய நிலத்தின் தன்மைக்கு ஏற்றவாறு விவசாயம் செய்யக்கூடிய வகையில் விளைநிலங்களை மாற்றினேன். நான்காம் வருடத்தில் அந்த இடத்தில் மக்கள் வசிக்கக்கூடிய வகையில் குடியிருப்புகளை அமைத்தேன். ஐந்தாம் வருடத்தில் அந்த தீவு முழுவதுமே மகிழ்ச்சியான ஒரு மிக சிறப்பான தீவாக மாறிவிட்டது. இப்போது நான் அதற்கு அரசராக பதவியேற்கப் போகிறேன். என்னுடைய வாழ்நாள் முழுவதும் இங்கு அரசராக பொறுப்பேற்பேன். அதோடு மட்டுமல்லாது அந்த தீவில் சுற்றுலா அதிகரிக்கும். ஏனென்றால் விலங்குகள் சரணாலயம் இருக்கிறது. விவசாயம் அந்த தீவினுடைய வளர்ச்சிக்கு அடித்தளமாக அமைகிறது. எனவே பொருளாதார பிரச்சனையும் ஏற்படாது என்று சொல்கிறாருங்க. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் கும்பராசிக்காரர்கள் பல நேரங்களில் அதிக சிரமம், அதிக சிக்கல், இதற்குள் என்னுடைய வாழ்க்கையே முடிய போகிறது என்று இருக்கக்கூடிய அளவிற்கு கடுமையான நெருக்கடிகளும் சிக்கல்களும் இருக்கும் என்பது யதார்த்தமான உண்மைதான். ஏனென்றால் ஏழரை சனி முழுமையாக நிறைவடையாத இந்த வேளையில் சிறப்பான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மை. ஆனால் அதே வேளையில் பல்வேறு வகையான சிரமங்களை முழுமையாக தவிர்த்துவிட்டு நன்மையை மற்றும் நிறைவாக சந்திக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் கும்பராசிக்காரர்கள் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு சிறப்பாக செயல்படக்கூடிய வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிறப்பாக அமைவதற்கான முதன்மையான யோகம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் குரு மற்றும் சுக்கிரன் இணைந்து குரு சுக்கிர யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அவை தனலாபம் நிறைந்தவையாக அமைவதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். எனவே தடை தாமதங்கள் இருக்கக்கூடிய நிகழ்வுகளை நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த வேலையை தவறவிடாமல் நுட்பமாக பயன்படுத்தி கொண்டால் சில சிக்கல்கள் இருந்தாலும் கூட எதிர்காலத்தை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் தொழில்துறை, வியாபாரத்துறை, கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்திலும் அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதோடு நல்ல வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும். அதே சமயம் சாதகமற்ற சூழலை ராசியின் அதிபதியான சனி, ராகு மற்றும் செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் வலுவாக உருவாக்குகின்றன. எனவே இந்த வேளையில் எதிலும் அவசரம் காட்ட வேண்டாங்க. அவசரப்பட்டு வேலையை விட்டு விலகுதல் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் அவசரப்பட்டு தவறான முடிவு எடுத்தல் போன்றவற்றை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடும் செயல்பட வேண்டாம். அப்படி செயல்பட்டால் எதிர்பாராத சங்கடங்களை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகலாங்க. எனவே நிதானத்துடனும் பொறுமையுடனும் இருந்தால் பல சிரமங்களையும் தடைகளையும் உறுதியாகவே தகர்த்தெறிந்து நன்மையையும் முன்னேற்றத்தையும் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இந்த வேளையில் பல்வேறு வகையான சிரமங்கள் இருக்கும் என்பது யதார்த்தமான உண்மை. ஆனால் அந்த சிரமங்கள் அனைத்தையும் கடந்து எதிர்காலத்தில் கடனில்லாத ஒரு சூழலையும் மிக சிறப்பான மகிழ்ச்சியான வளர்ச்சி நிறைந்த வாய்ப்பையும் உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை விலக்குவதோடு பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உயர்வையும் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை கும்பராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு உறுதியாகவே கும்பராசிக்காரர்கள் இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் விரைவாக கைகூடக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் கிடைக்கும். தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல சங்கடங்களை சந்தித்திருந்தாலும் உறுதியாகவே அவை விலகி சிறப்பான முன்னேற்றம் இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களை தேடி வரும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள அன்றைய தினத்தில் மற்றவர்களுக்கு ஏதேனும் சிறு அன்னதான உதவியாவது செய்யுங்கள். நிச்சயமாக மிக சிறப்பான வளர்ச்சி கும்பராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் நிறைவாகவே தேடி வரும்.